அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை நமக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த துஆவை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், எப்போவுமே நம்ம கூடுதலான அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கோம். அதில் இன்றைக்கு நீங்கள் இந்த துஆவை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களால் ஓத முடியல அப்படின்னா ஓதுறதை நீங்கள் கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தாலா உங்களோட அத்தனை ஆசைகளையும் கபூலாக்கி தருவான். ஏன்னா இந்த துஆ என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ஆசையை எனக்கு கபூலாக்கி தந்தது. நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் நான் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் சில அமல்கள் அப்படின்னு நான் பிரித்து வச்சு நான் செஞ்சிட்ருக்கேன். இன்னும் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் இன்னும் கொஞ்சம் கூடுதலான அமல்களை நான் செய்துட்டு வர்றேன். அதில் ஒரு முறை ஒரு புத்தகத்தில் இந்த துஆவை நான் பார்த்தேன். அதனுடைய அர்த்தம் எனக்கு பிடிச்சு போய் நான் ஒவ்வொரு நாளும் ஒரே ஒரு முறை தான் நான் இதை ஓதிட்டு வந்தேன். என்னுடைய ஆசைகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு வந்தேன். அது கொஞ்சம் பெரிய ஆசை தான். ஆனால் அந்த ஆசை நிறைவேற்றி கொள்கிற அளவுக்கு எனக்கு அவ்வளோ வசதி கிடையாது, அவ்வளோ பணம் என்னிடம் இல்லை. ஆனால் இந்த துஆவை நான் ஒரு மாதமாக நான் ஓதிட்டு வர்றேன். ஏன்னா இதை ஓதுனா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது மனசு. அதனால் தினமும் நான் தவறாமல் ஓதிட்டு வந்தேன். அல்லாஹ் நான் ஆசைப்பட்ட அந்த பொருளை எனக்கு கொடுத்தான். அது ரொம்ப பெரிய விஷயம். என்னால் அது நடத்தி கொள்ள முடியாத ஒரு பெரிய விஷயம் இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். கண்டிப்பாக இந்த துஆவை நீங்களும் ஓதி பாருங்க. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்துக்கு உங்ககிட்ட எந்த வசதியும் இல்லாவிட்டாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னாலும் இதை தொடர்ந்து ஓதுங்க. சில மாதங்களில் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இப்போ அந்த துஆ என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த துஆ கொஞ்சம் பெரிய துஆ தான். நான் உங்களுக்காக தமிழில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். பார்த்தாவது கண்டிப்பாக நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இதனுடைய பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருள். எனக்கு அந்த பொருள் பிடிச்சி போய் தான் நான் இதை ஓத ஆரம்பித்தேன். எனவே நீங்களும் பொருளை உணர்ந்து நீங்கள் ஓதுங்க. கட்டாயமாக அல்லாஹ் உங்களோட ஆசைகளையும் கபூலாக்கி தருவான். யா முஃபத்திஹல் அபுவாபி வயா முசப்பிபல் அஸ்பாபி வயா முகல்லிபல் குலூபி வல் அப்சாரி வயா கயாசல் முஸ்தகீசீன வயா தலீலல் முத்தஹைரீன வயா முஃபர்ரிஹல் மஹ்சூனீன அகிஸ்னி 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 தவக்கல்து அலைக்க யா ரப்பி வ ஃபவ்வல்து இலைக்க அம்ரி யா ரப்பு யா ரப்பு யா ரப்பு யா அல்லாஹு யா பாசித்து யா ரஸ்ஸாக்கு யா ஃபத்தாஹு யா கரீமு.
இதனுடைய பொருளை கவனிங்க. ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு பொருள். இதில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம துஆ கேட்டாலே அல்லாஹ் நமது துஆவை கபூலாக்கிடுவான். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே துஆக்களை கபூலாக்கக்கூடியது, நமது வாழ்க்கையை வளமாக்கக்கூடியது, நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நமக்கு நடத்தி தரக்கூடியது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வெற்றியின் கதவுகளை திறப்பவனே, காரணங்களை அமைப்பவனே, இதயங்களையும் பார்வைகளையும் சரியான பாதையில் நடத்துபவனே, உதவிக்காக அழைப்பவர்களுக்கு உதவி செய்பவனே, குழப்பங்களுக்கு வழிகாட்டியே, துன்பப்படுபவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவனே, எனக்கு உதவி செய், எனக்கு உதவி செய், எனக்கு உதவி செய். என்னுடைய ரப்பே, நான் உன்மீதே நம்பிக்கை வைத்து உன்னிடமே மீளுகிறேன். என்னுடைய ரப்பே, என்னுடைய ரப்பே, என்னுடைய ரப்பே, அல்லாஹுவே, செழிப்பை வழங்குபவனே, தாராளமாக கொடுப்பவனே, வெற்றி அளிக்கக்கூடியவனே, சங்கையாளனே, என்னுடைய காரியங்களையும் தேவைகள் அனைத்தையும் உன்னிடமே ஒப்படைக்கிறேன். எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தைகளை கொண்ட துஆ பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையையும் நம்ம தனியாக திக்ரு செய்தாலே நமது தேவைகளை அல்லாஹ் மறுக்காமல் கபூல் செய்வான். இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஓதி பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களோட எந்த துஆவையும் மறுக்க மாட்டான். இதை நீங்கள் சிறந்த நேரத்தில் ஓதுங்க. இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இந்த துஆவை நீங்கள் தொடங்கிக்கோங்க. சிறந்த ஒரு நேரம் அப்படின்னா தஹஜ்ஜத் தொழக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் இது ஓதுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு துஆவாக இருக்கும். அல்லது ஃபஜ்ஜருக்கு, அல்லது மக்ரீபுக்கு, அல்லது இரவு நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக கூட நீங்கள் ஓதிக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட பெரிய ஆசைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டு வாங்க. இன்னும் உங்களோட வாழ்க்கை மாறணும், பெரிய ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இதை தொடர்ந்து தினமும் ஓதிட்டு வாங்க. இந்த துஆவை நீங்கள் பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் ஓதிட்டு வரலாம். அதனால் ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் இதை ஓதி உங்களோட ஆசையை கேட்டுட்டு வாங்க. சில நாட்கள்லேயே அல்லாஹ் மாற்றத்தை தருவான். என்னோட தேவை ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு தேவை, அதற்கான வசதியோ பணமோ என்கிட்ட கிடையாது, ஆனால் அல்லாஹ் எனக்கு நடத்தி தந்தான். அதே போல தான் உங்ககிட்ட உங்களோட ஆசைகளை அடைந்து கொள்வதற்கு எந்த வசதியும் இல்லாவிட்டாலும் இந்த ஒரு துஆ போதும். நீங்கள் நம்பிக்கையோட இதனுடைய பொருளை உணர்ந்து ஓதிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்படுற விஷயத்தையும் அல்லாஹ் உங்களோட கைகளில் கொடுத்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த துஆவை ஓதி நமது ஆசைகள் அனைத்தையும் அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.